நாங்கள் எல்லாரும் தீபாவளிக்கு அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மா பார்த்தீங்கன்னா வெள்ளை அதிரசம், சக்கரை அதிரசம், எள்ளு போட்ட வெள்ளை அதிரசம் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த ஓட்டை வடை மட்டும் செய்யவே இல்லை. நாங்கள் போன பேர் இது எல்லாரும் சேர்ந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் நாங்கள் என்னெல்லாம் சேர்த்துருந்தோம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஞ்ச மிளகாய் அரைச்சி சேர்த்துருந்தோம், உடச்சக்கடல, வேர்க்கடலை, பெருங்காயம், சால்ட்டு, டால்டா, இது எல்லாமே சேர்த்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதுலேயே அரிசி மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பதம் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது நல்லா உருண்டை பண்ணிவிட்டு அந்த அச்சில் இதை அழுத்தி எடுத்தோம்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கும். இதை அப்படி எண்ணெயில் விட்டு வேகட்டன்னு பொரிச்சு எடுத்தோம்னா மொறு மொறுன்னு ஓட்டை வடை சூப்பராக ரெடியாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ற ஓட்டை வடையை விட இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா தீபாவளிக்கு அதிரசம், முறுக்கு, ஓட்டை வடைன்னு செஞ்சு தருவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் செஞ்சு தராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.